கிருபையால் பதினெட்டாவது இரவு தராவீஹ் தொழுகையை நாம் முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா நம்முடைய இந்த அமல்களை கபூல் செய்து கொள்வானாக. நோன்பை சரிவர நிறைவேற்றியவர்களுடைய பட்டியலில் நம் அனைவர்களையும் அல்லாஹ் இணைத்த அருள் புரிவானாக. அப்ப நபிமார்களினுடைய வரலாற்று தொடரிலே தொடர்ந்து நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் முதலாவது அனுப்பப்பட்ட ரசூலாகவும் இருந்தார்கள். அபுத்தானி இரண்டாவது தந்தை என்று வரலாற்று ஆசிரியர்களால் அழைக்கப்படுவாங்க. ஏன் அபுத்தானின்னு சொன்னா காரணம் முன்னரே உணர்த்தி இருக்கிறேன். ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அடுத்து வந்த பிச்சினங்களுக்கும் இடைப்பட்ட நபர்களுடைய இந்த சஞ்சாலத்தை அல்லாஹ் பூமியினுடைய மேற்பரப்பில் வெள்ள பிரளயத்தை கொண்டு அழித்து விட்டான். தூஃபான் என்னும் வெள்ள பிரளயம் பூமி முழுவதும் ஆட்கொண்டது. அதுல மிஞ்சி இருந்தவர்கள் யாருன்னு சொன்னா நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பலில் எஞ்சி இருந்த எண்பது நபர்கள் தான். அந்த எண்பது நபர்களையும் அல்லாஹ்வினுடைய கட்டளை கிணங்க அல்லாஹ் ஒன்று சேர்த்திருந்தான். அப்ப பூமியை முழுவதுமாக துளைத்து அழிக்கப்பட்டது. கிட்டத்தட்ட நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் இரண்டாவது தந்தை என்று மறுபடியும் பூமியினுடைய சுழற்சி ஆரம்பமாகிறது. அதிலிருந்து வரக்கூடிய முதல் நபர் தான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம். அதனாலதான் இரண்டாவது தந்தை அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அப்ப நூஹ் நபியின் ரசூலாக அனுப்பப்பட்டதற்குரிய காரணத்தையும் சொல்லியிருந்தோம். என்ன அப்படின்னா, அந்த காலத்துல இருந்துதான் படைப்பினங்களை வணங்கக்கூடிய பழக்கம் ஆரம்பித்தது. சிலை வணக்கங்கள், விக்கிரகங்களுடைய வணக்கங்கள் எல்லாம் நூஹ் நபியினுடைய காலத்திலிருந்து ஆரம்பமானதால் அல்லாஹ் புது மார்க்கத்தை கொடுத்து நூஹ் அலைஹி ஸலாத்தை நபியாக அனுப்பி வைத்தான். அப்ப நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் கடுமையான முறையில அல்லாஹ்வின் பக்கம் அழைப்பை கொடுத்து கொண்டே இருந்தார். இன்னி தஅூது கௌமி லைலன் வ நஹாரா, இரவு பகல். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம் வாழ்வு கொடுத்திருந்தான். நூஹ் நபிமார்கள்லயே ரசூல்மார்கள்லயே அதிகம் வாழ்வு கொடுக்கப்பட்டவங்க இவங்க தானா, தொள்ளாயிரத்தி ஐம்பது வருடம். அது மட்டுமல்ல, இவங்க பிறந்த ஆண்டு சுமார் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் பிறந்து இறந்ததிலிருந்து நூத்தி இருபத்தி ஆறாவது வருஷத்துலதான் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பிறந்திருக்கிறாங்க. அப்ப கடுமையான முறையில அல்லாஹ்வின் பக்கம் மக்களை அழைப்பு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க. அழைப்பு கொடுக்க கொடுக்க இந்த மாற்று சிந்தனையில் உள்ள சிலை வணக்கங்களை செய்து கொண்டிருந்த கூட்டங்களுக்கு வெறுப்பு அதிகமாகிக் கொண்டே இருந்தது. அப்ப ஏற்கனவே நாம சொல்லி இருந்தோம், அந்த கூட்டத்தினுடைய தலைவர்கள் எல்லாம் வர்றாங்க. வகால் அல்லதில் வகாலல் மலிகுல்லதீன மலஉல்லதீன கஃபரு மின் கௌமிஹி. அந்த கூட்டத்தினுடைய தலைவர்கள் வந்து நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட மூன்று விஷயங்கள் சொல்றாங்கன்னு சொல்லியிருந்தோம். மா நராக்கத்தமஅக இல்லல்லதீனஹும் அராதிலுனா, உங்களைத்தான் அல்லாஹ் எங்கள்ல இருந்து நபியாக ஒரு மனிதரைத்தான் தேர்ந்தெடுக்கிறானா, அல்லாஹ்வுக்கு வேற யாரும் கிடைக்கலையா அப்படின்னு அவங்க கேட்டாங்க. விளக்க உரையாளர்கள் எழுதுறாங்க, இவர்கள் சொல்வது எந்த விதத்திலேயும் சாத்தியம் இல்லை. வலவு ஜஅல்நாஹு மலக்கன் லஜஅல்நாஹு ரஜுலா. அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு மனிதருடைய கூட்டத்திற்கு நாம நபியாக ஒருத்தவரை அனுப்புகிறோம் என்று சொன்னா அவரும் மனிதராக இருந்தால் தான் சாத்தியமாகும். மனிதனுடைய வாழ்க்கையில ஏதேனும் ஒரு பிரச்சனை ஏற்பட்டா அந்த பிரச்சனைக்குரிய தீர்வு யார்கிட்ட கிடைக்கும்னா நம்மளோடு சேர்ந்து வாழ்க்கை நடத்தியக்கூடிய ஒருத்தவர் மூலமாகத்தான் பிரச்சனைக்குரிய தீர்வை பெற முடியும். மனைவியிடத்தில் பிரச்சனைகளா, குடும்பத்தினுடைய பிரச்சனைகளா, அத்தனையும் ஒரு குடும்பத்தினருக்கு மட்டும்தான் அது புரியும். எனவேதான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா என்ன செஞ்சா, நபிமார்களை மனிதர்களிலிருந்தே தேர்வு செய்தான். அதற்கு மாற்றமா கற்பனை பண்ணி பார்ப்போம். ஒரு மலக்க அல்லாஹ் தூதராக ரசூலாக அனுப்பி வைத்திருந்தா மலக்குமார்கள் எதுல படைக்கப்பட்டவங்க? ஒளி. அப்ப மலக்குமார்கள் ஒரு ஒளியாக என்ன செஞ்சிருவாங்க, ஒரு இடத்துல வைக்கப்பட்டிருப்பாங்க, ஒரு இடத்துல இருந்து விடுவாங்க. இன்னொரு இடத்துல உணர்த்தி இருக்கிறேன், யத்தஷக்கலு பி அஷ்காலின் முஹ்தலிஃபா. மலக்குகள் என்ன செய்வாங்க, நான் தான் நினைத்த உருவத்தின் பக்கம் மாற்றும் தன்மை உடையவர்கள். அப்ப மனிதர்கள் என்ன செய்வான், மலக்குகள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடத்துல போய் வெளிச்சத்தை பார்த்துட்டு வந்து அதற்குரிய தீர்வை சொல்ல முடியாது. என்ன சொல்லிருமா, நீ மலக்கு, எங்களை மாதிரி நீ கிடையாது, உன் உன் பிரச்சனை வேற என்று மனித மல மனிதன் என்ன செய்து விடுவான், குறைகளை சொல்ல ஆரம்பிப்பான். அதற்கு மாற்றமாக ஜின் இனத்தை ஒரு ரசூலாக அல்லாஹ் ஏற்படுத்தி இருந்தால் இவர்களும் என்ன செய்வாங்க, பல உருவத்தின் பக்கம் மாற்றமாக அடைவாங்க, நாய் பன்றியாக கூட மாறுவாங்க. மாற்றும் தன்மையை அல்லாஹ் கொடுத்திருந்தான். ஜின் இனங்கள் நெருப்பால் படைக்கப்பட்டவை, மனிதனோடு ஒட்ட முடியாது. என்னங்க, எனவேதான் அல்லாஹ் ரசூல்மார்களை நபிமார்கள் மனிதர்கள் வர்க்கத்திலிருந்து தேர்வு செய்தான். த மைக்கேல் ஹார்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் அமெரிக்கால ரிசர்ச் செஞ்சாரா, மனிதர்களுடைய வாழ்க்கைய தன்னுடைய வாழ்க்கை முழு முழுவதும் புரட்டி போட்ட நூறு நபர்களை தேர்வு செய்கிறாரு. த ஹண்ட்ரட் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதி வெளியிடுறார். அதுல முதல் நபராக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை தேர்வு செய்கிறார்.
எழுதுபவர் கிறிஸ்தவர், ஆனா தேர்வு செய்தது முஹம்மது என்ற முஸ்லிமுடைய தலைவர்களை. அப்ப கிறிஸ்தவ உலகமே மிரண்டு போனது. நம்முடைய ஜீசஸ மூன்றாவதாக போட்டிருக்கிறாரு, புத்தரை இரண்டாவதாக போட்டிருக்கிறாரு, முஹம்மதை முதல் நபராக போட்டிருக்கிறாரு. காரணம் என்ன அப்படின்னு கேட்கப்பட்ட போது அவர் ஒரு பத்திரிகையில பேட்டி கொடுக்கிறாரு, நான் முஹம்மதினுடைய வாழ்க்கையை படித்தேன். ஒரு வீட்டுக்குள் சென்றால் அந்த முஹம்மத் தன்னுடைய மனைவிக்கு ஒரு சிறந்த கணவனாக மாறிவிடுகிறார். ரசூலுல்லாஹ் காய்கறிகளை வெட்டி கொடுப்பாங்க, மனைவிமார்களுக்கு உதவிகள் செய்வாங்க, சமையல் அறையில போய் ரசூலுல்லாஹ் நிற்பாங்க. தான் ஈருலகத்தினுடைய தலைவர் என்று பெருமானார் எப்பொழுதும் காட்டிக் கொண்டதில்லை. ஆயிஷா ரலியல்லாஹு கூட சில நேரங்கள் கோபம் ரோஷப்படுவாங்களாம். என்னன்னா, ஆயிஷா ரலியல்லாஹுடைய முறையில ரசூலுல்லாஹ் அன்றைக்கு வீட்டுல தங்கி இருப்பாங்க. வேறு மனைவியுடைய வீட்டிலிருந்து பாயாசம் ஒரு தடவை வந்துச்சு வந்துச்சே பாருங்க ரோஷம். உடனே கொண்டு வந்த அடிமை கையில இருந்த மண் பாத்திரத்துல இருந்த அந்த பாயாசத்தை ஒரு தட்டு தட்டி விட்டாங்க. அந்த பாயாசம் அப்படியே கீழே விழுந்து சுக்கு நூறாக உடைந்தது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லா யசுத்துஹா, அவரை கோபப்படவும் இல்லை அதட்டவும் இல்லை. அந்த வந்த வேலையாட்கள்கிட்ட சொல்றாங்க, ஹாரத்து உம்மிக்கு, உங்க அம்மா ரொம்ப ரோஷப்படுறாங்க, இப்ப இங்க இருந்து போயிருங்க. பெருமானார் சொல்லுது கற்றுத் தருகிறார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் எப்பொழுதும் ஈருலக தலைவர் முஹம்மத் என்ற பெருமானார் தன் பதவிகளையோ தன்னுடைய அந்தஸ்தை வீட்டில் காட்டியதே இல்லை. போர்க்களத்திற்கு வந்தால் ஒரு சிறந்த போர் வீரராக முஹம்மதை நான் பார்த்தேன், அவருடைய வரலாற்றை நான் படித்தேன். வியாபாரத்திற்கு சென்றார், தன்னுடைய மனைவி ஹதீஜாவினுடைய பொருளை எடுத்துக்கொண்டு வியாபாரத்திற்கு சிரியா தேசத்திற்கு சென்றார். நல்ல லாபத்தை ஈட்டுக் கொண்டு வந்தார். கணக்கு வழக்குகளை சரியான முறையில் ஒப்படைத்தார். அமீன், நம்பிக்கையாளர் என்ற பெயரை வாங்கிக் கொண்டாரே. இப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவரை நான் பார்த்ததே இல்லை. ஒரு கால் ஜீசஸை நான் முற்படுத்தி இருந்தா ஜீசஸுக்கு கல்யாணமே ஆகல, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன அவருடைய வாழ்க்கையிலிருந்து கிடைக்கவில்லை. பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ஒரு தந்தையாக பிள்ளையை எப்படி வளர்க்க வேண்டும் என்று ஜீசஸினுடைய வாழ்க்கையில் எனக்கு தெரியவில்லை என்று சொன்னவுடன் கிறிஸ்துவ உலகமே அமைதியாய் போனது. அப்ப ஒரு மனிதரை அல்லாஹ் தேர்வு செய்கிறான் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லுகிறான், நான் தேர்வு செய்த ரசூல்மார்களை மனிதர்களிலிருந்து தேர்வு செய்கிறேன். காரணம், அவரோடு சேர்ந்து வாழுவார், அவரோடு சேர்ந்து குடிப்பார், பருகுவார், உண்ணுவார், எல்லா வழிமுறைகளையும் மனிதர்களுக்கு கற்றுத்தரக்கூடியவர். எனவேதான் நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன சொன்னாங்க, என் நாங்களும் உன்னை போன்ற மனிதர்கள் தான். என்னங்க, இன்கான கபுர அலைக்கும் மகாமி வ தத்கீரி பி ஆயாத்தில்லா, நாங்களும் உங்களை மாதிரி மனிதர்கள் தான். எனக்கு என்ன, நான் பெரிய சொத்துக்கு சொந்தக்காரனோ, நான் பெரிய பதவிக்கு சொந்தக்காரனோ எதுவும் கிடையாது. நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தான் என நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்த கூட்டத்திடத்தில் முதல் தடவையாக பதிலளித்தார்கள். அடுத்து சொல்றாங்க, மா நராக்க தபஅக இல்லல்லதீனஹும் அராதிலுனா, உங்களை பின்பற்றுறவங்க ரொம்ப தாழ்ந்த மட்டத்தில் உள்ளவர்கள் அல்லவா இருக்கிறார்கள். உங்களை பின்பற்றவங்களுடைய கூட்டத்துல ஒரு காசு உள்ளவனோ ஒரு பதவி படைத்தவனோ யாருமே இல்லையே, பிறகு எதற்காக வேண்டி நாங்கள் உங்களை பின்பற்ற வேண்டும் என்பதாக கேட்டார்கள். நபி நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் இதற்கும் பதில் உரைத்தார்கள். நபிமார்களுடைய வரலாற்றில் நாம எல்லாத்தையும் எடுத்து பார்த்தா, நபிகள் கொடுத்த அழைப்புகள்ல முதல் முதலிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், நபியை கண்ணியம் செய்தவர்கள் அத்துணை நபர்களும் ஏழையாக இருந்திருக்கிறாங்க, ஏழைகளாக இருந்திருக்கிறாங்க. எல்லா நபிமார்களுடைய வரலாற்றை எடுத்து பாருங்க. அதற்கு பிறகு செல்வந்தர்கள் வந்தார்கள், தொடர்ந்து வந்தார்கள் என்று வரலாற்றுக்கள் நாம பார்க்கிறோம். பெருமானாரினுடைய வாழ்க்கை வரலாற்றுல வலீத் இப்னு முகீரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய செல்வந்தர், அவர் சொல்லி அனுப்புறார் முஹம்மதுட்ட, முஹம்மதே நான் வந்து ஏத்துக்கிறேன், நீங்க சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா உங்களோடு சுத்திக்கிட்டு இருக்கிறாங்களே அந்த திண்ணை தோழர்கள், அஸ்ஹாபு சுஃபா, அவங்க உங்ககிட்ட வரக்கூடாது யார சொல்லலாம், நான் இருக்கும் பொழுது அவங்க வரக்கூடாது. பிலால் இருக்கிறார், பிலால் இருக்கிறார், சல்மான் இருக்கிறார், ஹப்பாப் இருக்கிறார், அம்மார் இருக்கிறார், இது போன்ற தாழ்ந்த சிந்தனை மட்டத்தில் உள்ளவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். எனக்கு வருவதற்கு அருவருப்பாக இருக்கிறது. நாங்கள் எல்லாம் பெரும் பெரும் தலைவர்கள், எனவே நாங்கள் இருக்கும்போது அவர்கள் இருக்கக்கூடாது என்பதாக சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் கூட உள்ளத்துல இந்த மாதிரி பெரிய தலைவர் வந்துட்டார்னா இவங்களுக்கு பின்னாடி பெரிய கூட்டம் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளும் என்ற ஆசையும் உள்ளே வந்தது, உள்ளே வந்தது. உடனே அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா வசனத்தை இறக்கினான். வலா யத்ருதுல்லதீன யதுஊன ரப்பஹும் பில் கதாத்தி வல் அஷியி யுரீதுன வஜ்ஹா துரீது ஸீனத்தல் ஹயாத்தித் துன்யா வலா தத்ருதில்லதீன். இரவும் பகலும் நபியே உங்களுடைய வாக்கை ஏற்றி அமல் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை மிஸ்கின்களை ஒரு காலும் நீங்கள் விட்டு விடாதீர்கள், அவர்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்ன துரீதூன அரத துன்யா, உலகத்தை நீங்கள் ஆசை கொள்கிறீர்களா?
உடனே இந்த வசனம் இறங்கிய உடனே நபி அவர்கள் தன்னுடைய வீட்டிலிருந்து தன்னுடைய அங்கி இழுத்து கொண்ட வண்ணமாக வெளியே வந்து அஸ்ஹாபு சுஃபாவுடைய திண்ணை தோழர்களோடு சேர்ந்து அமர்ந்து கொண்டு சொன்னாங்க, அல்லாஹ் உங்களோடு சேர்ந்து என்னை இருக்க சொல்லி இருக்கிறான் என்பதாக சொல்லி அனுப்பினார்கள் என்று சொன்னால், மிஸ்கின்கள், ஏழை எளிய மக்கள் எந்த அளவிற்கு மார்க்கம் முற்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும். இந்த கூட்டம் நூஹ் நபியினுடைய கூட்டம் இதை சொன்னது. உங்களோடு சேர்ந்து இருக்கக்கூடியவர்கள் தாழ்ந்த மக்களாகத்தான் இருக்கிறார்கள். எந்த எந்த நேரத்துல தாழ்ந்த மக்கள் இஸ்லாத்தின் பக்கம் சாறை சாறையாக உள்ளே நுழைந்தார்களோ அந்த மக்களை உயர்த்த ஆரம்பித்தது மார்க்கம். என்னங்க, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்ப்பதற்கு தடித்த உதடு, நீக்ரோ, கருப்பு நிறம், கடு கண்கள் எல்லாம் செக்கச்செவேர் என்று கண்கள், அருவருப்பான தோற்றம். ஆனா எப்பொழுது இஸ்லாத்தை பிலால் ரலியல்லாஹு அன்ஹு ஏற்றுக்கொண்டார்களோ ஏற்றுக்கொண்டார்களோ எல்லோரும் சேர்ந்து முன்ன முன்ன முன்னோக்கி தொழக்கூடிய கஅபாவினுடைய மேற்பரப்பில் ஏறி பாங்கு சொல்லக்கூடிய அந்தஸ்தை தந்தது இஸ்லாம். என்னங்க, ஏறி பாங்கு சொல்லக்கூடிய அந்தஸ்தை வழங்கியது. ஒரு சமயம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்களாம், யா பிலால், சொர்க்கத்தினுடைய நான் செல்லும் பொழுது உன்னுடைய பாதத்தின் சப்தத்தை நான் கேட்டேன். அது மட்டுமல்ல, நாளை மறுமையில் எனக்கு முந்திக் கொண்டு நீ சொர்க்கம் செல்லுவாய் பிலால் என்று சொன்னாங்க. அழுது விட்டார்களாம் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு. யா ரசூலல்லாஹ், உங்கள் நீங்கள் சொல்லிதான் நான் ரப்பு என்றால் யார் என்று எனக்கு தெரியும். அல்லாஹ்வை யார் என்று அறிமுகப்படுத்தியது நீங்கள் தான். உங்களின் மீது நாங்கள் தூதர் என்று ஈமான் கொண்டிருக்கிறோம். உங்களுக்கு முந்திக் கொண்டு நாங்கள் எப்படி யா ரசூலல்லாஹ் சொர்க்கம் செல்லுவோம் என்று கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சிரித்துக் கொண்டே சொன்னார்களாம், நான் சொர்க்கத்தில் நுழையும் பொழுது ஒட்டகையின் மீது ஏறி அமர்ந்திருப்பேன். என்னுடைய ஒட்டகையின் கடிவாளத்தை நீர் பிடித்திருப்பீர். அப்பொழுது நீர் உள்ளே சென்றால்தானே நான் பின்னால் வர முடியும் பிலால் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் ஏழை எளிய மக்களை உயர்த்த ஆரம்பித்தார்கள், உயர்ந்து கொண்டே சென்றார்கள். என்னங்க, சாதாரணமாக எண்ணிவிடக் கூடாது. நம்ம வீட்டுகள்ல முசாஃபிர்கள் வர்றாங்க, எத்தனையோ நபர்கள் ஏழை எளிய மக்கள் வர்றாங்க. நம்மிடத்தில் இருக்கும் பொழுது கையேந்தி கேட்கும் பொழுது நாம் இல்லாத பட்சத்தில் குறைந்தபட்சம் ஒரு தபஸ்ஸும் புன்முறுவல் பூர்த்து அவர்களை வழி அனுப்பி வைப்பது, இல்லையா ஏதேனும் கொடுத்து அனுப்புவது, தன்னால் இயன்ற அளவிற்கு உதவிகள் செய்வது. அப்படி செய்யும் பொழுது அல்லாஹ் அவர்களை உயர்த்தி கொண்டே செல்லுகிறான். ஏனென்றால் நாம் ரசூலுல்லாஹிற்கு அல்லாஹ் காட்டினான், அவர்களை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், ஏழை எளிய மக்களை நீங்கள் விட்டு விடாதீர்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நம் வீட்டிற்கு ஏழை எளிய மக்களை அனுப்புவது அவர்களாக வரவில்லை, அல்லாஹ் அனுப்பி வைக்கிறான். ஹதீசு ஷரீஃப் என்ற ஒரு கிதாபுல பதிவு செய்திருக்கிறாங்க.
ஒருத்தர் வீட்டுல தன்னுடைய மனைவியோட உட்கார்ந்து சிக்கன் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாராம், பொரிச்ச கறி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறார். எப்போ தன்னுடைய அழகான மனைவி கூட உட்கார்ந்து கறியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது வீட்டு வெளியே ஒரு முசாஃபிர் வந்து கத்துறாரு, அம்மா ஏதாவது இருந்தா கொடுங்கம்மா அப்படின்னு கேட்கிறார். தன்னுடைய மனைவிட்ட உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோன்னு இவருக்கு வந்ததே கோபம் பாருங்க. வேகமா வெளியே போய் அந்த முசாஃபிர்கிட்ட திட்டுறாரு, உனக்கு வேற வேலை இல்ல, இந்த நேரம் தான் உனக்கு வர முடியுமா, வேற நேரம் கிடையாதா, எப்ப பார்த்தாலும் இப்படிதான் வருவீங்களா என்று அவரை திட்டி அனுப்பிவிட்டார். காலங்கள் மாறுகிறது, சுழற்சி ஆகிறது. இந்த இவருக்கும் இவருடைய மனைவிக்கும் மத்தியில் பிரச்சனைகள் மூண்டு போகிறது. இருவருக்கும் மத்தியில் தலாக் ஏற்பட்டு விவாகரத்து ஏற்பட்டு பிரிகிறது. அதற்கு பிறகு இந்த பெண் அந்த ஊரினுடைய மிகப்பெரிய செல்வந்தரை திருமணம் முடித்தாள். சந்தோஷமாக வாழ்ந்துகிட்டு இருக்கா. இப்படியே கொஞ்ச காலங்கள் கழித்து இவள் தன்னுடைய கணவனோடு கறி பொரித்த கறியை சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். எப்ப முதல்ல ஒரு சம்பவம் நிகழ்ந்து விரட்டி அனுப்பி வைத்தார்கள் அல்லவா, அதே போன்று பொரித்த கறியை இந்த பெண் தன்னுடைய கணவனோடு சார்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார். சந்தோஷமாக அந்த செல்வந்தனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதே இடத்தில் ஒரு முசாஃபிருடைய குரல் வருகிறது. உடனே அந்த செல்வந்தர் சொல்லுகிறார், ஆத்தி ஹாதி தஜாஜா, நாம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்க இந்த கறியை முதல்ல போய் அந்த மிஸ்கீன் இடத்தில் கொடுத்து விட்டு வா. மனைவி இடத்தில் கொடுத்து அனுப்புகிறாள். மனைவி வேகமாக சென்று அந்த மிஸ்கீனுடைய முகத்தில் பார்த்து விட்டு கொடுக்கும் பொழுது மனைவி அழுத நிலையில் வருகிறாள். கணவன் கேட்கிறான், எதற்காக வேண்டி அழுகிறாய்? கேட்ட உடனே அந்த பெண் சொல்லுகிறாள், ஒரு சில வருடங்களுக்கு முன்பு என்னுடைய முதல் கணவருக்கும் விவாகரத்து ஏற்பட்டு போச்சு. அந்த முதல் கணவர் இப்பொழுது மிஸ்கீனாக வந்திருக்கிறார், மிஸ்கீனாக வந்திருக்கிறார். அல்லாஹ் சொல்லுகிறான், காலங்களை நாம் மாற்றி மாற்றி சுழற்சி செய்கிறோம். இப்பொழுது கையேந்த நிலையிலே உடல் ரோமங்கள் எல்லாம் துணிகள் கிழிந்த நிலையில் வாசலில் வந்து நிற்கிறார் என்று சொன்ன உடனே அந்த செல்வந்தரான கணவர் சொன்னானா, நான் யார் தெரியுமா? அந்த வருடத்திலே முசாஃபிராக கையேந்தி வந்து உன்னிடத்தில் நான் கறிக்கு பிச்சை கேட்டேன் அல்லவா, அவன்தான் நான் என்று அவர் சொல்லி காட்டுகிறாரேயானால் அல்லாஹ் மாற்றிக்கொண்டே வருகிறான். சில நபர்களிடத்தில நாம் வார்த்தைகளை விட்டு விடுகிறோம், கேலி கிண்டல்கள் பரிகாசங்கள் செய்து விடுகிறோம். ஆனால் அல்லாஹ் அப்படியே மாற்றி விடுகிறான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய கூட்டமும் நூஹ் நபியின் பக்கம் அழைப்பை கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது அந்த கூட்டங்கள் கேலி செய்தது, கிண்டல் செய்தது. எங்க அல்லாஹ் வேதனையை தருவான் தருவான் என்று சொல்லுகிறீரே, எங்களது வேதனை வரட்டும் பார்க்கலாம். ஃபதவக்கல் அலல்லாஹ், நாங்க நீ மட்டும் அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சுக்க, நாங்கெல்லாம் நம்பிக்கை வைக்க மாட்டோம், எங்க வேதனை வருதான்னு பார்ப்போம் என்று கூட்டங்கள் பரிகே பரிகாசம் செய்தது, கிண்டல் செய்தது.
வரலாற்றை நீங்க எடுத்து பாருங்க. சூரத்துல் ஃபஜ்ர்ல அல்லாஹ் சொல்லுவான், எந்த கூட்டம் தன்னுடைய பொருளாதாரத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறதோ அந்த கூட்டத்தை பொருளாதாரத்தை வைத்தே அழிப்போம் என்கிறான். எந்த கூட்டம் தன் சக்தியின் மீது நம்பிக்கை வைக்கிறதோ அந்த கூட்டத்தை தன் சக்தியை வைத்தே அழிப்போம் என்கிறான். உலகத்தினுடைய வரலாற்றுல உலகம் ஆரம்பத்திலிருந்து கடைசி வரைக்கும் இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நாம படைத்ததே இல்லை அப்படின்னு சொல்றான் அல்லாஹ். வலம் துஹ்லக் லம் யுஹ்லக் மிஸ்லுஹா ஃபில் பிலாத். நீங்க வரலாற்றை எடுத்து பாருங்க, ஹூது சமூது கூட்டத்தை போல நாம உறுதியான ஒரு சமூகத்தை நாம் படைத்ததே இல்லை. வாலிபால் விளையாடுவாங்களாம், மலைகளுடைய பாறைகளை உருட்டி வாலிபால் விளையாடுவாங்க, மலைகளை குடைந்து தங்களுடைய இல்லங்களை அமைத்துக் கொள்ளுவார்கள். அந்த கூட்டத்தின் பக்கம் நபி அழைப்பு கொடுக்க வந்தாங்க. என்ன சொன்னாங்கன்னா, போயா நீ என்ன உன்னுடைய வேலையை பார்த்து கொண்டு போ என்று கிண்டல் செய்தார்கள். அந்த கூட்டத்தினுடைய நபி ஹூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், முதல் நாள் அல்லாஹ்வினுடைய வேதனை வரும், உஷாராக இருந்து கொள்ளுங்கள், நம்பிக்கை வைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு விடுங்கள் என்று உணர்த்தி கொண்டே இருந்தார். அப்படி நீங்கள் மட்டும் மீளவில்லை என்றால் முதல் நாள் உங்களுடைய முகம் மஞ்சனித்து போகும், இரண்டாவது நாள் உங்களுடைய முகம் சிகப்பாக மாறும், மூன்றாவது நாள் உங்களுடைய முகம் கருத்து போகும், நான்காவது நாள் கருமேகங்கள் உங்களை கொண்டு சூழ ஆரம்பிக்கும், ஐந்தாவது நாள் அல்லாஹ்வின் வேதனை வர ஆரம்பித்து விடும், எச்சரிக்கையாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு சென்று விடுகிறாங்க. இதை பார்த்தோன்னே அந்த கூட்டம் பயப்படுவாங்கன்னு பார்த்தா மேலும் மேலும் கிண்டல் செய்து கொண்டே இருந்தார்கள். அவர்கள் சொல்லிவிட்டு போய் அடுத்த நாள் முகம் மஞ்சனித்தது. ஒருத்தன் பார்த்து கேட்கிறானா, எங்க என் முகம் முக மஞ்ச மஞ்ச கலர்ல இருக்கான்னு பாரு. ஆமா மஞ்ச கலர்ல ஆயிருச்சு. உடனே இவன் சொல்றான், நாளைக்கு பாப்போம் கருப்பா மாறுதான்னு. என்னங்க, நாளைக்கு வெயிட் பண்ணி பார்ப்போம் கருப்பா மாறுதான். அடுத்த நாள் வந்த உடனே முகம் கருத்து போனது. இருவரும் உள்ளத்தில் கொஞ்சம் கூட பயம் இல்லை. மூன்றாவது நாள் வரட்டும், முகம் சிகப்பாகுதான்னு பார்க்கலாம். அடுத்த நாள் முகம் சிகப்பானது, சிகப்பானது. அப்படி மத்த கூட்டத்திற்குள் பேசிக் கொள்கிறார்கள். இப்ப மூணு கலர்ல வந்துருச்சு. அவர் சொன்ன மாதிரி நாளைக்கு மேகம் கருப்பு நிலத்துல மேலிடுதான்னு பார்த்திடலாமா என்பதாக சைத்தான் அவர்களுடைய உள்ளத்தை பிறலச் செய்து விட்டான். சைத்தான் பிறலச் செய்து விட்டான். அடுத்த நாள் வந்தது, மேக கூட்டங்கள் எல்லாம் வர ஆரம்பித்தது. அல்லாஹ் அல் குர்ஆனில் பதிவு செய்கிறான், கடுமையான இடியின் சப்தத்தை கொண்டு அந்த கூட்டத்தை இல்லாமல் ஆக்கினோம். இடியின் சப்தம் மட்டும் இல்ல, காத்தையும் அல்லாஹ் சேர்த்து அனுப்பினானா. புதைந்து போனார்கள் ஒவ்வொரு மனிதர்களும். மலை அளவுக்கு உயரமுள்ள மனிதர்கள் எல்லாம் பூமிக்குள் புதைந்து போனார்கள். இருக்கும் இடம் தெரியாமல் அழித்தொழித்தோம் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். பல கூட்டங்களை அல்லாஹ் அதாபை வேதனைகளை சொல்லி காட்டிக் கொடுத்தான். அதே போன்றுதான் கௌமே நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டங்களும் கேலி பரிகாசம் செய்தார்கள்.
சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டத்தை பாருங்க, எந்த மாதிரி கிண்டல் செய்தாங்க. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் எல்லாத்தையும் அவங்க சொன்ன அத்தனை விஷயங்களையும் செய்தார்கள். உடனே சொன்னான், அவனுக்கு நோக்கம் என்னன்னா, இவர் செஞ்சிட்டாருன்னா, நம்ம கேட்கறத தந்துட்டாருன்னா அதுக்கப்புறம் இவர் சொல்றதை கேட்கிற மாதிரி ஆயிரும். எனவே நாம எப்படி கேட்கணும், இவர் தர முடியாத மாதிரி கேட்கணும் என்று திட்டமிட்டு கேள்விகள் கேட்டார்கள். அந்த மலையிலிருந்து ஒட்டகம் வரணும் அப்படின்ற உடனே மலையிலிருந்து அல்லாஹ்விடத்துல ஒட்டகத்தை வர வைக்கிறேன், அதையாவது ஏத்துக்கு, அதற்கு பிறகு ஏற்றுக்கொள்வீர்களா? அப்படி அல்ல, வரக்கூடாது. அதற்கு பிறகு அந்த மலையிலிருந்து வரக்கூடிய ஒட்டகங்கள் எங்களுக்குடைய வீட்டிற்கு வந்து ஒவ்வொரு வீட்டிற்கும் பால் கொடுக்க வேண்டும். பால் கொடுக்கும், ஏத்துக்கிறீங்க, அதுக்கு பிறகு ஏத்துக்கிறீர்களா? அது மட்டுமல்ல, அதோடு இல்லை, அந்த ஒட்டகத்தினுடைய ரோமங்கள் ஒவ்வொன்றும் பெரிதாக இருக்க வேண்டும், அதை எங்களுடைய ஆடைகளாக நாங்கள் தைத்து போட்டுக் கொள்ள வேண்டும். எல்லாத்தையும் சொன்னாங்க. அது அல்லாஹ் செய்வான், நீங்க ஏத்துக்கொள்வீர்களா? அப்படி அல்ல, அப்படி அல்ல, அந்த ஒட்டகத்திற்கு குட்டிகள் வர வேண்டும். இப்படியாக ஒரு ஒரு நிபந்தனைகளாக இட்டார்கள். அதற்கு பிறகு அல்லாஹ்வினுடைய வேதனை அவர்களை ஆட்கொண்டது. கடுமையான காற்றை கொண்டு அழித்தோம் என்று அல் குர்ஆன் பேசி காட்டுகிறது. எந்தெந்த நபிகளை எல்லாம் மக்கள் கேலி பரிகாசங்கள் செய்தார்களோ அந்த வேதனைகளை கொண்டு நாம் சாட்டினோம். எல்லா கௌம யூனுஸ், யூனுஸ் நபியினுடைய கூட்டத்தை போல என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப அந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய கூட்டமும் இது போன்று அவர்களுக்கு வந்து கிண்டல் செய்தார்கள், கேலி செய்தார்கள். சரியாக ஐம்பதாவது வயதில் நுபுவத் என்னும் ரசூல் என்னும் நுபுவத்துடைய பட்டத்தை அல்லாஹ் கொடுத்து மக்களின் பக்கம் அழைப்பு கொடுக்க சொன்னாங்க. அதுபோல நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தொடர்ந்து செய்தாங்க. மக்கள் இப்படி கிண்டல் செய்ததும் அவங்க உடனே பதில் சொன்னாங்க. வகாலல் மலஉ, உடனே சொன்னாங்க, நான் என்னுடைய வேலையை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பேன், நான் ஒரு காலம் என்னுடைய வேலை வேலையை விடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இன்கான கபுர அலைக்கும் மகாமி வ தத்கீரி பி ஆயாத்தில்லா அலல்லாஹி தவக்கல்து ஃபஅஜ்மிஉ. நீங்க என் நான் சொல்றதை நம்புங்க, அல்லாஹ்வின் பக்கம் வந்துருங்க. அப்படி வரவில்லையா என்னை நீங்கள் கொன்று விடுங்கள், அல்லாஹ் என்னை மறுபடியும் மீட்டு கொண்டு வருவான், பார்க்கலாம் என்று நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க. அந்த மக்கள் கண்டுக்கிற கூட இல்லை, கேட்பதை போல இல்லை. உடனே அல்லாஹ் சொன்னா, இவ்வளவு கஷ்டப்படுகிறீர்களே நூஹ், அந்த மக்களை நேரான வழியின் பக்கம் வருவதற்கு இவ்வளவு சிரமங்களையும் கஷ்டங்களையும் நீங்கள் எடுத்துக்கொள்கிறீர்களே. நபிமார்களுக்கு அல்லாஹ் நிறைய நபிமார்களுக்கு இது போன்ற வார்த்தையை சொல்லுகிறார்.
பெருமானாருக்கும் இந்த வார்த்தையை சொன்னான். ஹரீசுன் அலா அலைல் முஃமினீன், நீங்க முஃமின்கள், லஅல்லக பாகிஉன் நஃப்ஸக், நபியே உங்களையே நீங்க அழித்துக் கொள்வீர்கள் போலும், அலா ஆசாரிஹிம், அவங்க மீது இருக்க கவலையினால நீங்க உங்களையே நீங்க அழித்துக் கொள்வீர்கள் போலும் என்று ரசூலுக்கும் அல்லாஹ் சொன்னான். அதே வார்த்தையை நூஹ் நபிக்கும் அல்லாஹ் சொன்னான். நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாத்திற்கு அடுத்து அல்லாஹ் சொல்றான், இல்ல நூஹே, இவங்கெல்லாம் ஏன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, உன் பக்கம் வர வர மாட்டாங்க என்று சொல்லும் பொழுது இப்பொழுதுதான் நூஹ் அலைஹி ஸலாத்து வஸலாம் சொல்றாங்க, ரப்பி லா ததர் அலல் அர்தி மினல் காஃபிரீன தையாரா. யா அல்லாஹ், அப்ப வரமாட்டாங்களா? இப்ப இனிமே உல-, உலகத்தினுடைய ஒரு இடத்திலையும் காஃபிர்கள் இருக்கக்கூடாது, அவர்களை அழித்து விடு யா அல்லாஹ். உடனே அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்க அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இப்பொழுது நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திற்கு கட்டளையிடுகிறான், நீங்க ஒரு கப்பல் ஒன்றை கட்டுங்க என்பதாக அல்லாஹ் கட்டளையிடுகிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் கப்பலை கட்ட ஆரம்பிக்கிறாங்க. அந்த கப்பலினுடைய அளவு எவ்வளவு, அதுல எந்த இந்த மாதிரி உயிரினங்களை நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சேர்த்தாங்க, அத்தோடு சேர்த்து அந்த கப்பலுக்குள் வேறு யாரும் மனிதர்கள் இருந்தாங்க. சுமார் எண்பது நபர்கள், அவர்களுடைய குடும்பத்தினர், உறவினர்கள் என எண்பது சொற்ப நபர்கள் தான் சேர்ந்தாங்க. அந்த கப்பல் அதற்கு பிறகு என்னவானது, வெள்ள பிரளயங்கள் எப்படி வந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாளை பார்க்கலாம். நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய இரண்டு படிப்பினைகள். ஒன்று, உம்மத்தினுடைய கவலை இருக்கும் பொழுது அல்லாஹ் அவர்களை உயர்த்துகிறார். உம்மத்தினுடைய கவலை இருக்கும் பொழுது அல்லாஹ்வினுடைய உதவி அவருக்கு கிடைத்து விடுகிறது. கவலைதான், ஃபிக்ர் தான் சிறந்த இபாதத். ஒரு தடவை அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, மதீனா முழுவதும் விருந்தளித்தாங்க. எல்லாரும் அந்த விருந்துக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. ஒரே ஒரு தோழர் மஸ்ஜிதுல உட்கார்ந்து கவலை யோசிச்சு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழியாக கடந்து போகும் பொழுது அந்த தோழரை அழைத்து கேட்கிறாங்க, நீங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃபுடைய விருந்துல கலந்து கொள்ளவில்லையா? உடனே அந்த தோழர் சொல்லுகிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரே சிந்தனையாக இருக்கிறது, எங்க தாய் தந்தையர்கள் இஸ்லாத்தை விட்டு இல்லாத நிலையிலேயே இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள் யா ரசூலல்லாஹ், அவர்களை நினைத்து நான் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லும் பொழுதே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் கொடுத்த விருந்தை விட நீங்க சிந்தித்தீர்கள் அல்லவா, இந்த நேரம் கொஞ்ச நேர சிந்தனை, ஃபிக்ர், கவலை, இது அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமானது என்பதாக சொல்லி காட்டுறாங்க. அப்ப எல்லா நபிமார்களும் கவலைப்பட்டதை போல உம்மத்தை பற்றி நாம் உள்ளத்துல கவலையை கொண்டு வரும் பொழுது அல்லாஹ்வினுடைய உதவி அவருக்கு கிடைத்து விடுகிறது. இரண்டாவது படிப்பினை இரண்டாவது படிப்பினை ஒரு ஏழையை பார்த்து நாம சாதாரணமாக அலட்சியமாக எண்ணிவிடக் கூடாது. ஏனென்றால் ஏழ்மை என்பது ஏழ்மை என்பது ஒரு நிஅமத்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏழ்மையை கேட்டு இருக்கிறாங்க. அல்லாஹும்ம ஜஅல்னி மசாக்கீன் வஹ்ஷுர்னி ஃபீ ஜும்ரத்தில் மசாக்கீன். யா அல்லாஹ், என்னை ஏழையாகவே வாழவை, ஏழையாகவே மரணித்து விடு, ஏழை ஏழ்மையான கூட்டத்தோடு நாளை மறுமையில் என்னை எழுப்பு. ஏன்னா சாதாரணமா ஒரு ஏர்போர்ட்ல நீங்க போனீங்கன்னா யார்கிட்ட லக்கேஜ் ரொம்ப கம்மியா இருக்கோ அவர் தான் சீக்கிரம் ஃபிளைட்டுக்குள்ள போக முடியும். லக்கேஜ் அதிகமாக அதிகமாக செக் பண்ணுவான், அந்த பேக்கை துற, அந்த பேக்குக்குள்ள என்ன இருக்கு எல்லாத்துக்கும் நீங்க கணக்கு கொடுத்துட்டு தான் தாமதமாக உள்ளுக்குள்ள வரணும். எந்த இடத்துல லக்கேஜ் குறைவா இருக்கோ அவர் கையை நீட்டிட்டு அல்ஹம்துலில்லான்னு போயிடுவாரு. அப்ப பார்க்கிறோம், நாளை மறுமையில் ஏழ்மையானவர்கள் சீக்கிரமாக சொர்க்கத்துக்கு செல்லுவார்கள். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, நான் எல்லா தோழர்களையும் முன்னால் சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியவர்களாக பார்த்தேன், நீங்க அரை நாள் தாமதமாக வந்தீர்களே என்று கேட்டவுடன் நீங்கள் சொன்னீர்கள், என்னுடைய சொத்துகளுக்கு கணக்கை கொடுத்து விட்டு வருவதற்கு அரை நாள் தாமதமாகிவிட்டது யா ரசூலல்லாஹ். மறுமை நாளுடைய அரை நாள் எவ்வளவு தூரம் என்றால் ஐநூறு வருடங்கள் தாமதம். மறுமையினுடைய ஒரு நாள் மறுமையினுடைய ஒரு நாள் உலகத்தினுடைய ஆயிரம் வருடத்திற்கு சமமானது என்பதாக சொல்லி காட்டுகிறார்களே. ஆனால் ஏழ்மை என்பது அல்லாஹ் சில பேருக்கு நிஅமத்தாகவும் தந்திருக்கிறார், சில பேருக்கு அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா பொருளாதாரத்தை கொடுக்கிறார். பொருளாதாரத்தை கொடுப்பதை கொண்டு நோக்கம் என்ன? ஏழ்மையானவர்களுக்கு உதவி செய்வதும் அதை கொண்டு அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்வதும் என்பதாக கிதாபுகள்ல பதிவு செய்கிறாங்க. அப்ப நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையிலிருந்து இந்த இரண்டு முக்கியமான படிப்பினைகளை எடுத்துக்கொள்வதற்கு வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்ய.